அன்பு தமிழ் நெஞ்சங்களுக்கும் அருமை மாணவ செல்வங்களுக்கும் இனிய வணக்கம். இந்த வகுப்பை உங்களுக்கு வழங்குவது முனைவர் பச்சையப்பன், வேல்ஸ் பல்கலைக்கழகம். இன்றைக்கு நாம் பார்க்க இருக்கிற பாடம் பருவம் ஒன்று, தமிழ் மொழி பாடம், தாள் ஒன்று, வாரம் ஒன்பது, பாடம் ஒன்று, தமிழர் பண்பாடு அறிமுகம். பண்பாடு என்றால் என்ன? பண்பு கூட்டல் பாடு. ஒருவரின் பண்பின் வெளிப்பாடே பண்பாடு. பண்பு என்றால் என்ன? பண்பு எனப்படுவது பாடு அறிந்து ஒழுகல் என்று கலித்தொகை ஒரு விளக்கத்தை கொடுக்கிறது. பண்பு எனப்படுவது பாடு அறிந்து ஒழுகல். சூழல் செயலறிந்து நாம் நடந்து கொள்ளுகிற முறையே பண்பாடு என்பதும் பெறப்படுகிறது. பண்பாடு, நாகரிகம் இரண்டிற்கும் என்ன வேறுபாடு? பண்பாடு, நாகரிகம் வேறுபாட்டை நாம் பார்க்கலாம். தமிழ் மக்களினுடைய வாழ்க்கையில் காலங்காலமாக காணப்பெறுகிற அந்த வாழ்வியல் முறைகளைத்தான் தமிழ் பண்பாடு என்று குறிக்கிறோம். தமிழ் பண்பாடு செழுமையும் உயர்வும் உடையது. சங்க இலக்கியங்கள் முதலிய பண்டைய இலக்கியங்கள், நாட்டுப்புற படைப்புகள் இவற்றின் வழியெல்லாம் தமிழ் தமிழர் பண்பாடு குறித்த செய்திகளை நாம் அறிய முடிகின்றது. ஒரு மனிதன் முழு வளர்ச்சி அடைய வேண்டும் என்றாலும், ஒரு சமுதாயம் முழுமையான வளர்ச்சி அடைய வேண்டும் என்றாலும் இரு இரு வகையான வளர்ச்சிகள் தேவை. ஒன்று அகவளர்ச்சி, மற்றொன்று புற வளர்ச்சி. அகம் என்பது மனம், புறம் என்பது உடல். தனி மனிதனை பொறுத்த வரைக்கும் தனி மனிதனை பொறுத்து இந்த அகம்புறம் என்பது என்கிற தெளிவை பெற்றுக்கொண்டு பிறகு சமுதாயத்திற்கு அது பொருந்தும் வகையை நாம் சிந்திக்கலாம்.
அகவளர்ச்சி பண்பாடு என்றும் புற வளர்ச்சி நாகரிகம் என்றும் சுட்டப்பெறும். மனிதன் மனதளவில் செழுமையானவனாக, பக்குவம் பெற்றவராக மாற வேண்டும். ஆக மனதோடு தொடர்புடையவை பண்பாடு என்றும், இந்த உடலோடு உடல் வளர்ச்சிக்கு தேவையானவை நாகரிகம் என்றும் நாம் பிரித்து பார்க்கலாம். இந்த பண்பாடு குறித்து அறிஞர்கள் என்ன சொல்லுகிறார்கள் என்பதையும் நாம் சிந்திக்கலாம். அறிஞர் தேப்போ மீனாட்சி சுந்தரனார் அவர்கள் பண்பாட்டிற்கு ஒரு விளக்கத்தை கொடுத்திருக்கிறார். பெரும்பாலும் சிறந்த வாழ்க்கைக்கு அடிப்படையாக அமைகின்ற உள்ள பாங்கின் வெளிப்பாட்டையே பண்பாடு என்கிறோம். அந்த வெளிப்பாடு சுவை உணர்வாகவும் நடை உடை பாவனைகளாகவும் தோன்றும். மக்களின் வரலாற்றில் அவர்கள் ஏற்றிக்கொண்ட கருவிகள், சமூக பழக்க வழக்கங்கள், நம்பிக்கைகள், சமயம் என்பன போன்றவற்றை பண்பாடு என்ற சொல்லால் குறிக்கிறார்கள் என்கிற வரையறையை தேப்போமி அவர்கள் கொடுத்திருக்கிறார். அகவளர்ச்சி பண்பாடு என்றும் புறவளர்ச்சி நாகரிகம் என்றும் தெரிந்து கொண்டோம். எவையெல்லாம் அகத்தோடு தொடர்புடையவை, எவையெல்லாம் புறத்தோடு தொடர்புடையவை? தமிழ் மக்களினுடைய அன்றாட வாழ்க்கை முறை, உணவு முறை, ஆடை அணிகலன்களை அணிகிற முறை, திருமணம், விருந்தோம்பல், பழக்க வழக்கங்கள், வழிபாட்டு முறைகள், விழாக்கள், சடங்குகள், உறவு நிலைகள், கட்டடக்கலை, சிற்பக்கலை, ஓவியக்கலை, இசைக்கலை, கூத்துக்கலை, நடனக்கலை, கைவினைப் பொருட்கள் இவையெல்லாம் தமிழர்களினுடைய பண்பாட்டில் மிக முக்கிய கூறுகளாக இருக்கின்றன. நாம் ஆடை அணிகிறோம். இந்த ஆடை என்பது நாகரிகம். அந்த ஆடையை அணிகிற விதம் என்பது பண்பாடு. உடலை காக்க ஆடை, அதே நேரத்தில் நம் உடல் ஒழுக்கத்தை சமுதாயத்திற்கு வெளிப்படுத்த எப்படிப்பட்ட ஆடைகளை எல்லாம் பயன்படுத்துகிறோம்? பழங்காலத்துல இலை தழைகளை ஆடையாக உடுத்தினார்கள், விலங்குகளினுடைய தோலை ஆடையாக உடுத்தினார்கள், மரப்பட்டைகளை எல்லாம் கூட சில நேரம் பயன்படுத்தியிருக்கிறார்கள். பிறகு காலத்தினுடைய வளர்ச்சிக்கேற்ப ஒவ்வொரு படிநிலையாக அந்த அணிகிற ஆடையினுடைய நிலைகள் மாறிக்கொண்டு வருகின்றன. விலங்கு தோல், இலைத்தழை, மரப்பட்டை, அதிலிருந்து நூலால் நெய்யப்பட்டவை, இவ்வாறான ஆடைகள், இவையெல்லாம் நாகரிகத்தின் பார்ப்பட்டவை. அந்த ஆடைகளையே நாம் எப்படி உடுத்திக் கொள்கிறோம்? கிழிந்த ஆடைகளையெல்லாம் தைத்து உடுத்திய காலம் அன்று. ஆனால் இன்றைக்கு புதிய ஆடைகளையே கிழிந்த நிலையில் உடுத்துகிற காலமாக இன்று. ஆக நாகரிகத்திற்கும் பண்பாட்டிற்கும் அந்த நுண்மையான வேறுபாட்டை நாம் தெரிந்து கொள்ள வேண்டும். அதனால்தான் ஆடை அணிகலன்கள் அணியும் முறை பண்பாடு சார்ந்தது, திருமணம் பண்பாடு சார்ந்தது, மனதோடு தொடர்புடையது. விருந்தோம்பல், பழக்க வழக்கங்கள், வழிபாட்டு முறை. ஏன் வழிபடுகிறோம்? நம் மனதை பண்படுத்த. நம் மனதிற்கு தெளிவில்லாத, அறியாத சிலவற்றினுடைய பயம் காரணமாக நாம் வழிபாட்டு முறையை தோற்றுவித்து நமக்கு நாமே ஒரு நம்பிக்கையை ஏற்படுத்திக் கொள்கிறோம். ஆக வழிபாட்டு முறையும் பண்பாடு சார்ந்தது, விழாக்களும் அத்தன்மையினவே. பிறகு சடங்குகள், உறவு நிலைகள். ஏன் உறவு? நம்முடைய மன வலிமைக்குத்தான். வாழ்க்கையில் நம்மை சுற்றி இத்தனை பேர் இருக்கிறார்கள் நமக்கு உதவி செய்ய என்கிற ஒரு நிலையில்தான். குற்றம் பார்க்கின் சுற்றம் இல்லை. அதனால்தான் பெண்களுக்குரிய கடமைகளில் சுற்றம் பேணல் என்பதும் ஒன்று வலியுறுத்தி சொல்லப்பட்டிருக்கிறது. அதே போன்று கட்டடக்கலை, சிற்பக்கலை, ஓவியக்கலை, இசைக்கலை, கூத்துக்கலை, நடனக்கலை, இந்த கலைகள் எல்லாமே மனிதனுடைய மன மகிழ்ச்சிக்காகவும் தன்னுடைய ஆற்றலை வெளிப்படுத்துகிற ஒரு மிகச்சிறந்த நுண்மையான நிலையாகவும் அதை அமைத்திருக்கிறார்கள். பிறகு நாகரிகம் சார்ந்தவை சமயம். ஒரு தலைவர் உயர்ந்த கருத்துக்களை சொல்லியிருக்கிற போது அதை பல தொண்டர்கள் பின்பற்றினால் அது ஒரு சமயமாக உருவாகிறது. புத்தர் போதித்தது பௌத்த சமயமாக, இயேசு கிறிஸ்து இவர்களெல்லாம் போதித்தது ஒரு கிறித்துவ சமயமாக, நபிகள் நாயகம் போதித்ததெல்லாம் இஸ்லாமிய சமயமாக, பகவத்கீதை போதித்ததெல்லாம் இந்து சமயமாக, இதே போன்று சைவம், சமணம் என்பன போன்று பல சமயங்கள் உணவு உண்பதற்கு பயன்படுவன. உண்ணுவதற்கேற்ற உணவை பக்குவப்படுத்துகிற ஒரு நிலைதான் சமைத்தல். நாம் வாழ்க்கையை வாழ்வதற்கான சில வழிவகைகளை நமக்கேற்ற ஒரு நிலையில் உருவாக்கி அதை பின்பற்றுவதுதான் சமயம் என்பது. அதே போன்று அரசியல், அன்றைக்கு மன்னராட்சி, இன்றைக்கு மக்களாட்சி. முன்னதை முடியாட்சி என்றும் பின்னதை குடியாட்சி என்றும் நாம் வழங்குகிறோம். ஆட்சி செய்யக்கூடிய முறைகள் வசதிக்கேற்ப நாட்டின் எல்லை, மாவட்டத்தின், மாநிலத்தின் எல்லைகள், அந்த இடப்பகுப்புகள், இதையெல்லாம் நாம் அமைத்துக் கொள்ளுகிறோம். வரி வகைகள், எந்த துறை சார்ந்து என்னென்ன வரிகளையெல்லாம் நாம் அரசாங்கத்தின் வழி வரிகளை வசூலிக்கலாம் என்று இருக்கிறதல்லவா, அவை. நாணயங்கள், மன்னர் கால நாணயங்கள், தற்கால நாணயங்கள், நீதிமுறைகள். அன்றைக்கு மன்னரே ஒரு இறைவனாக இருந்தார். மக்களாட்சியில் நீதிபதிகள் என்கிற ஒரு வகை நிலையினரை நாம் உருவாக்கி அந்த நீதியை இன்றைக்கு வெளிப்படுத்தி வருகின்றோம். வணிகம், பட்டினப்பாலையில் பண்டை தமிழருடைய வணிகத்தை எல்லாம் நாம் தெரிந்து கொள்ள முடியும். அன்றைய இருந்த சூழலுக்கேற்ப அன்றைய வணிகம், இன்றைய சூழலுக்கேற்ப இன்றைய நவீன வணிகம். அதே போன்று கல்வி, தென்னையில் படித்த கல்வி, மரத்தடியில் படித்த கல்வி, வகுப்பறையில் படிக்கிற கல்வி, இன்றைக்கு இணைய இணையத்தினுடைய வாயிலாக படிக்கிற கல்வி, வேளாண்மை, வானியல் அறிவு, மருத்துவம், இவையெல்லாம் தமிழ் நாகரிகத்தினுடைய தலையாய கூறுகள். ஆக மனதோடு தொடர்புடையவையெல்லாம் பண்பாடு சார்ந்தவை, உடலோடு தொடர்புடையவையெல்லாம் நாகரிகம் சார்ந்தவை. எந்த ஒரு செயலாக இருந்தாலும் இது எதை சார்ந்திருக்கிறது என்று என்பதை பொறுத்து அது நாகரிகமா பண்பாடா என்கிற முடிவிற்கு நாம் வரலாம்.
சமூகம் பண்பட வேண்டும் என்றால் நல்ல பண்பாடு இருக்க வேண்டும். இதைத்தான் தமிழ் இனம் இந்த உலகிற்கு கற்றுக் கொடுத்திருக்கிறது. நாடாண்ட மன்னன் முதல் குடிசை வாழும் சாதாரண குடிமகன் வரைக்கும் நாட்டை காக்கிற அந்த பண்பாட்டை, ஒரு மரபை காக்கிற பண்பாட்டை கட்டி காத்து உலகம் போற்ற வாழ்ந்த இனம் தமிழ் இனம். உண்மையிலேயே இது ஒரு வரலாற்று பதிவுதான். இலக்கியங்கள் தொடங்கி இன்றைய இணையம் வரைக்கும் தமிழரின் பண்பாடு பண்பாட்டு பதிவுகள் தன்னை வெளிப்படுத்தி நிற்கின்றன. நாகரிகம் என்ற பெயரில் தலைமுறை கடந்து விட்டாலும் தமிழரின் பண்பாட்டு எச்சங்கள் வாழ்வியலின் ஒவ்வொரு தளத்திலும் பின்தொடர்ந்துதான் வருகின்றன. நண்பர்களே, மனிதனுக்கு ஏன் மனிதன் என்று பெயர்? விலங்குகளுக்கு கால்நடை என்றும் மனிதனுக்கு மனிதன் என்றும். விலங்குகளும் கால்களால் தான் நடக்கின்றன, மனிதனும் கால்களால் கால்களின் துணை கொண்டு நடக்கிறான். ஆனால் மனிதனுக்கு கால்கள் இருந்தாலும் கால் போன போக்கில் அவன் போவது கிடையாது. அவன் மனம் சொல்லுகிற வழியில் வாழ்பவன், மனதை அடிப்படையாக கொண்டவன். அதனால்தான் அவன் மனதன், மனிதன் என்று சொல்லப்படுகிறான். ஆனால் விலங்குகள் கால் போன போக்கில் போவதால் அது கால்நடை. மனிதன் மனதால் வாழ்கிறான். மனதால் வாழ்கிறான் என்றால் மன மனதினுடைய வளர்ச்சி நிலையாகிய பண்பாட்டால் வாழ்கிறான். இதை இன்றைக்கு வளரும் தலைமுறை தலைமுறையினர், குறிப்பாக இளைஞர்கள், இளைஞிகள், மாணவ செல்வங்கள் இவர்களெல்லாம் உணர வேண்டும். பண்பாட்டையும் நாகரிகத்தையும் அதனுடைய உண்மை தெளிவை உணர்ந்து பின்பற்றுகிற போது எல்லோருடைய வாழ்வும் வளம் பெறும் என்பதோடு இந்த நாடும் நலம் பெறும் என்கிற இந்த அளவில் தமிழ் பண்பாட்டு அறிமுகம் என்கிற இந்த வகுப்பு நிறைவு செய்கிறோம். தொடர்ந்து மேலும் பல தகவல்களோடு அடுத்த வகுப்பில் சந்திப்போம் என்று சொல்லி விடைபெறுவது முனைவர் பச்சையப்பன். வாழ்த்துக்கள், நன்றிகள். வாழ்க வளமுடன்.